ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் கிழக்கு ஒன்றியம் அகில இந்திய தேசிய காங்கிரஸ் ஒன்றிய தலைவரும் காவேரிப்பாக்கம் முன்னாள் ஒன்றிய குழு துணைத் தலைவர் பிரியங்கா காந்தி சங்கட்டன் அகில இந்திய தேசிய துணைத் தலைவருமான எஸ் உதயகுமார் 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்து செய்தி வெளியிட்டுள்ளார்.
மிகுந்த மரியாதைக்குரிய அகில இந்திய காங்கிரஸ் பேரியக்கத்தின் தேசிய நீரோடை நெஞ்சங்களே, நிறுவனத்திற்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அகில இந்திய அளவிலே இருக்கின்ற காங்கிரஸ் பேரியக்கம் 1885ஆம் ஆண்டு ஆரம்பித்த கட்சி 141வது வருஷத்திலே அடியெடுத்து வைக்கும் இந்த நன்னாளிலே 2026ஆம் ஆண்டு புத்தாண்டுகளிலே அகில இந்திய லெவலில் ராகுல் காந்தியினுடைய ஆட்சி மத்தியிலேயும் மாநிலத்திலே கர்ம வீரர் காமராஜருடைய ஆட்சி மலர வேண்டும் என்று இந்த புத்தாண்டு நாளிலே மிகவும் சந்தோஷமான முறையிலே அன்போடு கனிவோடு மக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், மத்தியிலே மீண்டும் காங்கிரஸ் ஆட்சி மலர வேண்டும், தமிழகத்திலே கர்ம வீரர் காமராஜருடைய பொற்கால ஆட்சி அமைய வேண்டும். நான் என்னை பொறுத்தவரையில் 1978இலே கர்ம வீரர் காமராஜர் ஆட்சியிலே பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த கக்கன் அவர்களை நேரில் சந்தித்த போது அவர்களிடத்தில் இருக்கின்ற எளிமையும் நேர்மையும் தூய்மையும் பார்த்து என்னை 10/1/1980இல் காங்கிரஸ் பேரியக்கத்தில் இணைத்து கொண்டேன். எனது அன்பு தலைவர் என்னை வழிநடத்தி சென்றவர் திருமிகு GS Nagaratnam அவர்கள். அவரது குருவாக இருக்கின்றவரும் எங்களது அரசியல் ஆசானமான திருமிகு சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர், தமிழகத்திலே 234 தொகுதிகளிலும் சிறந்து விளங்கி கொண்டிருக்கின்ற கரைபடாத கரத்துக்கு சொந்தக்காரர், எளிமைக்கும் நேர்மைக்கும் இலக்கணத்திற்கும் தூய்மையானவர் அன்பு தலைவர் திரு AM Muniratnam அவர்கள். கரைபடாத கரத்துக்கு சொந்தக்காரர், உயர்ந்த உள்ளம் கொண்ட உத்தம தலைவர், சமூக சேவகர், சிறந்த தலைவர், அஞ்சா நெஞ்சம் கொண்ட அற்புத மனிதனுடைய இந்த சோளிங்கர் சட்டமன்ற தொகுதியிலே அன்வர்திகான்பேட்டை ஊராட்சியில் நான் இருக்கிறேன். அன்வர்திகான்பேட்டை ஊராட்சியை பொறுத்தவரையிலே இவரது இவரது சட்டமன்ற தொகுதி உட்பட்ட காலத்திலே அவர் தொடர்ந்து 3 முறையாக 3 5 ஆண்டுகள் எம்எல்ஏ ஆகவும் இப்போது தற்போதும் 5 ஆண்டு காலமாக சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறார். மக்களிடத்திலே நல்ல செல்வாக்கு பெற்ற மாமனிதர். அன்வர்த்திகான்பேட்டை ஊராட்சியிலே 2 கிராமங்களை உருவாக்கிய பெருமை அவரை சார்ந்தது. அருமை தலைவர் பாரத ரத்னா ராஜீவ்காந்தி நகரும், அருமை தலைவர் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த கக்கன் நகரிலே ஒரு கக்கன் நகரும் இந்த இடத்திலே உருவாக்கி தந்த பெருமை அவரை சாரும். திருமிகு ஏ. முனிரத்னம் அவர்கள். அது மட்டுமல்லாது கல்வித்துறையிலே இருக்கின்ற ஏழை எளிய மக்களெல்லாம் படிக்க வேண்டும் என்பதற்காக அன்வர்த்திகான்பேட்டை நடுநிலைப் பள்ளியை உயர்நிலைப் பள்ளியாக உயர்த்திய பெருமை அவரை சாரும். மட்டுமல்லாமல் இந்திய தேசிய முஸ்லிம் மக்கள் அதிகம் வசிக்கும் பகுதியாக இருக்கின்றதுனால முஸ்லிம் பள்ளி ஒன்று அவசியம் தேவை என்பதனால அவருடைய பல முயற்சியிலே ஆவதும் புதுப்பட்டியிலே புதிய பள்ளி ஒன்று கட்டிடம் கட்ட அவர் மிகவும் உறுதியாகவும் உறுதுணையாகவும் இருந்து பெற்று தந்திருக்கின்றார். அது மட்டுமல்லாது அன்வர்த்திகான்பேட்டை ரயில் நிலையத்திலே சுற்றுப்பட்ட கிராமத்தில் இருக்கின்ற 50 கிராமம் சேர்ந்த பொதுமக்கள் எல்லாம் பயன்பெறுகின்ற வகையிலே சென்னைக்கு செல்லவும் பெங்களூரு வரை செல்லவும் ரயில் பயணி மிகவும் இடைஞ்சலாக இருந்த அந்த ரயில்வே கேட்டை அப்புறப்படுத்தி பெரிய புதிய மேம்பாலத்தை கட்ட வேண்டும் என்று சட்டமன்றத்திலே போராடி பெற்றுத்தந்த பெருமை திருமிகு ஏ. எம். முனிரத்னம் அவர்களை சாரும். அவர் நல்ல முறையில் வேகமாக ஒரே ஒரு ஆண்டிலே கட்டி முடித்து இந்த தொகுதிக்கு நல்ல பெயரை சேர்த்து பல மக்கள் அனைத்து தரப்பு மக்களிடமும் செல்வாக்கு பெற்றிருக்கிறார். அப்பேற்பட்ட எளிமைக்கும் நேர்மைக்கும் தூய்மைக்கும் இலக்கணமாக இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் இவர்களுக்கு இந்த தமிழக காங்கிரஸ் கமிட்டி மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்து காமராஜர் ஆட்சி தமிழகத்தில் நடக்க வேண்டும் என்றும், இவரைப் போல திருமிகு ஏ. எம். முனிரத்னம் அவர்களைப் போல சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மந்திரி சபையிலே இடம் கொடுத்து எல்லா வகையிலும் எல்லா சமுதாயத்தினரும் வளர்ச்சி அடைகின்ற வகையிலே அற்புதமான அந்த தலைவருக்கு வாய்ப்பு தர வேண்டும் என்று அன்புடனும் வணக்கத்துடனும் பணிவுடனும் தமிழக காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் திரு செல்வ பெருந்தகையும் மத்தியிலே இருக்கின்ற அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்களையும் வேண்டி வணங்கி இந்த 2026ஆம் ஆண்டு தமிழ் ஆங்கில புத்தாண்டு மிகவும் சிறப்பான முறையில் 2026 மத்தியிலும் சரி மாநிலத்திலும் காங்கிரஸ் ஆட்சி அமைய வேண்டும் என்று பொதுமக்கள் சார்பாகவும் தேசிய நீரோடை நெஞ்சங்களின் சார்பாகவும் அனைத்து தரப்பு மக்களின் சார்பாகவும் தேசிய துணைத் தலைவர் என்கிற முறையிலே பிரியங்கா காந்தி அமைப்பின் தேசிய துணைத் தலைவர் என்கிற முறையிலே உங்களை எல்லோரையும் பணிவோடு கேட்டுக்கொண்டு இந்த ஆண்டு சிறப்பான முறையில் அமைய வேண்டும், எல்லா மக்களும் சந்தோஷமாக இருக்க வாழ்த்து கூறி காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். 2026ஆம் ஆண்டு அனைத்து தரப்பு மக்களும் சந்தோஷமாகவும் காங்கிரஸ் பேரியக்கம் வெற்றி வாய்ப்பை பெற வேண்டும் என்றும் அனைத்து தரப்பு மக்களும் சந்தோஷமாக இருந்து இந்த நாடு சுதந்திரமாகவும் சுயமாகவும் சந்தோஷமாகவும் இயங்க எனது அன்பான பணிவான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.